நேர ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளிடத்துல ஓடினார். மறுநாள் இப்படி நடந்து போயிற்று, நான் எதையோ பிரார்த்தித்தேன், என்னுடைய உள்ளத்தில் சில சந்தேகங்கள் எல்லாம் இருக்கின்றன, அந்த சந்தேகங்களை நீர்தான் தேவப்பெருமாளிடத்திலே கேட்டு நமக்கு பதில்கள் பெற்று கொடுக்க வேணும்னு பிரார்த்தித்தார். அது என்னது, பெருமாள்கிட்டயே சந்தேகம் கேட்கறதா? இப்படி நான் கேள்விப்பட்டதே இல்லையனார் திருக்கச்சி நம்பிகள். உம்மை ஒருத்தருக்கு தான் அது முடியும், நீர் ஒருத்தர் தான் தேவப்பெருமாளுடைய பேசுகிறீர், நம்மால் பேசுறதுக்கு முடியாது, என்ன சந்தேகங்கள்னார். அதை நீர் அவர்கிட்டயே கேட்டுக்கும், நிங்கிட்ட கேட்க வேண்டாம், எனக்கு என்ன சந்தேகங்கிறதையும் தேவப்பெருமாளையே கேட்டுக்கலான்னு விட்டார். இது நன்னா இருக்கே, சந்தேகத்தையும் அவரே சொல்லி பதிலையும் அவரே சொல்லுவாரா? சரி, ஏதோ இவா ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற பரிவர்த்தனம் போல் இருக்கு என்ன நினைச்சுன்னு திருக்கச்சி நம்பிகள் போனார். கச்சிக்கு வாய்த்தான் மண்டபத்தில் தேவப்பெருமாள் எழுந்தருளி இருந்தார். ஆலவட்டம் பரிமாறிவிட்டு ஒதுங்கி நிற்கிறார். என்ன பொழுதாயிடுத்தே கிளம்பலையானார் தேவப்பெருமாள். இல்லை இல்லேன்னு ஒதுங்கி ஒதுங்கி நின்றுந்தார். கேட்கறதுக்கு வாய் வரமாட்டேங்கிறது. ஏன்னா பெருமாள் இடத்துல ஆறான்னு அவ்வளவு தைரியமாக பேசிடுவார்களா? ஒரு பெரிய மனுஷன் இந்த ஊரில் இருந்தாலே பேசுறதுக்குள்ள தொட நடுங்கிறது நமக்கு. தேவப்பெருமாள் முன்னாடி எந்த தைரியத்தில் கேட்க முடியும்? கேட்கணும்னு ஆசை. அதனால் ஒதுங்கி ஒதுங்கி நின்றார். நம்ம இளையாழ்வாருக்கு ஏதோ சில சந்தேகங்கள் உள்ளனவாம், தேவரீரிடத்திலே பதில் எதிர்பார்க்கிறார் என்று கூட்டி குமித்து கொண்டு கேட்டார். அப்ப தேவப்பெருமாள் உயர்ந்த கம்பீரமான ஸ்வரத்திலே 6 வார்த்தைகளை அருளி செய்கிறார். இவ்வாறு தான் ராமானுஜர் உள்ளத்தில் இருந்த சந்தேகம். அந்த 6க்கும் பதில் சொல்றாப்புல தான் தேவப்பெருமாள் அருளி செய்த 6 வார்த்தைகள் அப்படின்னு சம்பிரதாயத்தில் ரொம்ப முக்கியமான பெருமை வாய்ந்தவை. இதை கைவிளக்காக கொண்டு தான் சுவாமி மேற்கொண்டு எல்லா கிரந்தத்தையும் நிர்மாணித்தார், சம்பிரதாயத்தையே வளர்த்தார். ஆனால் அவருக்கு வழிகாட்டி கொடுக்கிற தேவப்பெருமாள் அகமேவ பரந்தத்துவம் தரிசனம் பேத ஏவச்ச உபாயேஷு பிரபத்தி ஸ்யாத் அந்திம ஸ்மிருதி வர்ஜனம் தேகாவசானே முக்தி ஸ்யாத் பூர்ணாச்சாரிய சமாஸ்ரயா என்கிற 6 வாக்கியங்களை அருளி செய்தான். அகமேவ பரந்தத்துவம், நானே முழுமுதற் கடவுள், ஸ்ரீமன் நாராயணன் நானே. தரிசனம் பேத ஏவச்ச, அபேதம் ஐக்கியம் அத்வைதம் வேத சித்தாந்தம் அல்ல. தரிசனம் பேத ஏவச்ச, ஆத்மா வேறு பரமாத்மா வேறு, ஆத்மாக்கள் அநேகர்கள், அச்சித்து வேறு, பேதமே தரிசனம், அபேதம் தரிசனம் அல்ல. தரிசனம் பேத ஏவச்ச உபாயேஷு பிரபத்தி ஸ்யாத், நம்மை வந்து அடைகிற உபாயங்களுக்குள்ளே பிரபத்தியாகிற சரணாகதியே சிறந்த உபாயம். அந்திம ஸ்மிருதி வர்ஜனம், அப்படி சரணாகதி பண்ணினவன் மரணப்படுக்கையில் இருக்கும்போது என்ன நினைத்தால்தான் முக்திங்கிறது கிடையாது. என்ன பக்தி மார்க்க நிஷ்டனுக்கு கடைசி நிமிஷ ஸ்மரணம் வேணும். அந்திம ஸ்மிருதினா மரணப்படுக்கையில் ஏற்படுகிற நினைவு, அதை எதுவா நினைச்சுன்னு உயிரை விடுறோமோ அதுவாவே பிறந்துடுவோம் அப்படின்னு தான் கீதையும் சொல்லுகிறது. ஆனால் சரணாகதனுக்கு இந்த சட்டம் செல்லாது. என்னைக்கோ சரணாகதி பண்ணி என்னை நினச்சி வச்சுட்டாலும் அவன் மரணப்படுக்கையில் இருக்கும்போது என்னை நினைக்காவிட்டாலும் நான் அவனுக்கு முக்தி அளிக்கிறேன். இதைத்தான் அந்திம ஸ்மிருதி வர்ஜனம்னு சொன்னார். அடுத்து தேகாவசானே முக்தி சியாது, சரணாகதனுக்கு எப்போ முக்தி கிடைக்கும் என்னால் எல்லா கர்மங்களும் பாபங்களும் தொலைகிற வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டாம். எந்த உடம்போட சரணாகதி பண்ணுகிறானோ அந்த உடம்பினுடைய கடைசியில் அவனுக்கு முக்தி. ஆனால் பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவனுக்கு என்றோ முக்தி. பிராரப்த கர்மாக்கள் எந்த பிறவியில் முடியுமோ அந்த பிறவியில தான் அவனுக்கு முக்தி கிடைக்கும். ஆனால் சரணாகதனுக்கோ எந்த பிறவியில சரணாகதி பண்றானோ அப்பவே முக்தி. அப்ப நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? ராமானுஜ சம்பந்தத்தாலே பகவானிடத்திலே சரணாகதி அனுஷ்டித்து இந்த பிறவியே கடைசி பிறவியாக்கி கொள்ள வேணுங்கிறதே ரொம்ப முக்கியமாக நாம் எல்லாருமே புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி இயலுங்கிறத மேலே நாம் பார்க்க போகிறோம். ராமானுஜ சம்பந்தங்கிறது வேணும், அது எப்படிங்கிறதையும் ரொம்ப விவரித்து சொல்ல போகிறார். ஆக தேகாவசானே முக்தி சியாது, அந்திம ஸ்மிருதி வர்ஜனம். கடைசி சந்தேகம், யாரை நான் ஆசிரியிக்கணும்? ஏன்னா ஆள வந்தார் விட்டு போயிட்டார், திருக்கச்சி நம்பிகள் மாட்டேங்கிறார். யாரை நான் திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும்னு இளையாழ்வாருக்கு எண்ணம். பூர்ணாச்சாரிய சமாசிரயா, பெரிய நம்பிகளையே நீர் ஆசிரியிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். சரி, எல்லா சந்தேகங்களுக்கும் விடை கிடைச்சி போச்சு. திருக்கச்சி நம்பிகள் நேர இளையாழ்வார் இடத்துல வந்தார். இந்த 6 வார்த்தைகளை தேவப்பெருமாள் சொன்னார். இதுதான் உம்ம உள்ளத்தில் இருந்த சந்தேகமா அப்படின்னு கேட்டார். ஆமா, இதையே தான் நினைத்து கொண்டிருந்தேன். 6 ஐயங்களுக்கும் விடை கிடைத்து விட்டது என ரொம்ப ஆனந்தப்பட்டார் சுவாமி. இப்ப திருக்கச்சி நம்பிகளுக்கு என்ன வியப்பு, இவர் என்னமோ கேட்கிறார், அவர்கிட்ட போய் சொல்றேன், அவர் பதில் சொல்றார், இது குறுக்க நான் எதுக்குன்னே தெரியல, ஆனால் என்னை வைத்து கொண்டு இருவரும் நாடகமாடுகிறார்கள், என்னே தேவப்பெருமாளுடைய கருணை என்ன திருக்கச்சி நம்பிகள் தெரிந்து கொண்டு அவருக்கு வேண்டிய வார்த்தைகளையெல்லாம் எடுத்து.